வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு, பெருமாளின் பாதத்தை தான் முதலில் பார்க்க வேண்டுமா அப்படின்ற பதிவு பார்க்க போகிறோம். இப்போது ஒரு ஒரு மாதத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கும். அந்த வகையில் புரட்டாசி மாதத்தை புண்ணியம் நிறைஞ்ச மாதமாகவும் சொல்லலாம். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாளை வணங்குவதற்கும் விரதம் மேற்கொள்வதற்கும் உகந்த மாதம். இந்த நிலையில் பெருமாளை எப்படி தரிசிக்க வேணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். மகாபாரதத்தில் போர் நடக்கும் முன்பு கிருஷ்ணரிடம் போரில் உதவி கேட்டு முதல்ல வந்த துரியோதனன் தூக்கத்தில் இருந்த கிருஷ்ணரின் தலையருகில் அமர்ந்தார். அடுத்து வந்த அர்ஜுனனும் பாதத்தின் அருகில் அமர்ந்தார். கிருஷ்ணர் கண் திறந்ததும் முதலில் அவருடைய அருள் பார்வை அர்ஜுனன் மீது விழுந்தது. அப்போதே பாண்டவர்களின் வெற்றி உறுதியாகிவிட்டது. அர்ஜுனனுக்கு வெற்றியும் கிடைத்தது போல பெருமாளின் பாத தரிசனம் எல்லோருக்கும் வெற்றி தரும் என்பதனால தான் பெருமாளை முதலில் பாதத்தை பார்த்து தரிசனம் செய்ய வேண்டும். பூஜை அறையில் பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தி வழிபாடு செய்ய வேண்டும். இதுவே வணங்கும் முறை. இனி வருவதும் வணங்கும் முறை பற்றி பார்க்கலாம். அதுபோல் தினமும் துளசி தீர்த்தத்தையும் பருகணும். துளசிக்கு தண்ணீர் ஊற்றுவது, திருநீர் இட்டுக்கொண்டு பெருமாளை வணங்குவது கூடுதலான பலனையும் தரும். புரட்டாசி மாதத்தில் மகாவிஷ்ணுவின் திருநாமங்களான நாராயணா என்றும் கோவிந்தா என்றும் பெருமாளே என்றும் சொல்லி வழிபடணும். சனிக்கிழமையில் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு சென்று முதல்ல தாயாரை வணங்க வேண்டும். அதன் பிறகே பெருமாளை வணங்கணும். அப்போது கருடாழ்வாரை தரிசித்து பெருமாளிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இதையடுத்து ராமர், கிருஷ்ணர், நரசிம்மர், ஆஞ்சநேயர், சக்கரத்தாழ்வார், ஆண்டாள், ஆழ்வார்கள் ஆகியோரை தனித்தனியேவும் வணங்கணும். அடுத்து கொடிக்கம்பத்திற்கு அருகில் சென்று வடக்கு நோக்கி தலை வைத்து பெண்களாக இருந்தால் 2 கை, 2 கால், தலை ஆகிய 5 உறுப்புகள் தரையில் படும்படியான பஞ்சாங்க நமஸ்காரமும், ஆண்களாக இருந்தால் உடல் முழுவதும் தரையில் படும்படியான சாஷ்டாங்க நமஸ்காரமும் செய்ய வேண்டும். கோயிலுக்கு செல்லும் பக்தர்கள் இறைவனை வழிபட்டால் மட்டும் போதாது, இறைவனுக்கு பிடித்த மாதிரியும் நடந்து கொள்ள வேண்டும். கோவிலில் தரும் குங்குமம், துளசி போன்ற பிரசாதத்தை கண்ட இடங்களிலும் போடாமல் அதற்கென வைக்கப்பட்டுள்ள இடங்களில் போட வேண்டும். கோவிலில் உள்ள தெய்வங்கள் அனைத்தும் எப்போதும் தியானத்தில் இருப்பதால் தொட்டு வணங்குதல் கூடாது. மேலும் கோவிலில் இறை விஷயங்களை தவிர மற்ற எந்த விஷயங்களும் பேசுதலும் கூடாது. இறைவன் எளிமையையே விரும்புவதால் இறைவனை தரிசிக்க செல்லும் போது ஆடம்பரமான உடையை தவிர்ப்பதும் நல்லது. புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கான நேர்த்திக்கடனை செலுத்துவது மும்மடங்கு பலன்களை தரும். புரட்டாசி மாதத்தில் நாராயணா என்றும் கோவிந்தா என்றும் மகாவிஷ்ணுவின் திருநாமங்களை சொல்லி வந்தால் சிந்தனையில் தெளிவு பிறக்கும், காரியங்களும் வெற்றியடையும். புரட்டாசியில் பெருமாளுக்கு காணிக்கையாக 1 ரூபாயை எடுத்து மஞ்சள் துணியில் முடிந்து வைத்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்தருள்வார் பெருமாள். நன்றி.